நம்ம ராஜபாளையத்திலிருந்து ஒரு 15 to 16 kilometre தொலைவில் ஒரு 5.25 ஏக்கர் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையம் டு சங்கரங்கோயிலுக்கு செல்லும் சாலையில் மொரம்புலேருந்து கிழக்காமல் ஊஞ்சாம்பட்டியில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு கிணறோ போரோ எந்த ஒரு வசதி இல்லைங்க. நமக்கு தேவைப்பட்டால் நம்ம தான் அமைச்சுக்கணும். இப்போதைக்கு பருத்தி விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு தண்ணி பாசனம் பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து இடத்துலேருந்து வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு கரிசல் பூமிங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தென்னந்தோப்பு உருவாக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் மக்காச்சோளம்லாம் போட்டு ஈல்டு நல்ல ஈல்டு வந்திருக்குங்க. இந்த ஏக்கரின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 10 லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும். Thank you.